அதிர்ஷ்டத்தின் அடையாளம்னு சொல்லக்கூடியது தான் குதிரை. இந்த குதிரை வந்து பார்த்தீங்கன்னா சில ராசிக்காரர்களுக்கு யோகம் என்று சொல்லப்படுகிறது. 12 ராசியில் 6 ராசிக்காரர்களுக்கு குதிரையை பார்த்துட்டு போனோம்னா யோகம் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டா. குதிரை வந்து பணக்காரர்கள் அதிகமாக வந்து பூஜை செய்வதற்கு குதிரையை பயன்படுத்துறது உண்டு. அதுவும் அந்த நார்த் சைட்லலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, வட மாநிலத்தில் வந்து குதிரை வழிபாடுன்னே ஒரு வழிபாடு உண்டாம். இப்போ பசுமாடு எப்படி வீட்டுக்கு கூட்டு வந்தால் கோ பூஜை இதெல்லாம் பண்ணுறோமோ அதே போல் குதிரைகளுக்கும் பண்ணுவது உண்டாம். செய்வினையான பாதிக்கப்பட்டவங்க குதிரையை வீட்டுக்குள்ளே கொண்டு போனாங்கன்னா அந்த குதிரை எல்லாத்தையும் இழுத்துன்னு வந்துடும்னு பல மக்கள் நம்புகிறாங்க. இன்னும் சில குதிரைகள் வந்து இந்த மாதிரி செய்வனை இருக்கிற வீட்டுக்கு கூட்டு போயிட்டு கூட்டு வரும்போது 3 நாளைக்கு சாப்பாடாமல் இருந்து அது இறந்து போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டாம். நிறைய இடங்களில் குதிரையை வைத்து பூஜைகள் செய்யப்படுகிறது. சிலது சக்சஸை கொடுக்குது, சிலது அமோக வரவேற்பை தருவதாக சொல்கிறாங்க.